1 கிலோ சிக்கன் முழுசாக கிளை பாருங்க. இந்த கிளையில இருக்க மொத்த கருவேப்பிலை சேர்த்து தான் செய்ய போகிறேன். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயமும் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மிளகு சீரகம் தாங்க காரமே. இதில் வந்து மிளகாத்தூள் சேர்க்கவே போகிறதில்ல. கருவேப்பிலை சிக்கனுக்கு வந்து வறுத்து பொடி பண்ணி போடுவாங்க. நான் அப்படி போட போகிறதில்ல, பச்சை தான் போட போகிறேன்.
எப்போ பார்த்தாலும் புது விதமாக தாங்க இருக்கு. நான் தான் எதுவாக எல்லாத்தையும் செய்யறதே செஞ்சு கிடக்குறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிக்கனும் கருவேப்பிலை வச்சு தான் சிக்கன் கறி, கருவேப்பிலை சிக்கன் கறி செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோ சிக்கன் முழுசாக கிளை பாருங்க. இந்த கிளையில இருக்க மொத்த கருவேப்பிலை சேர்த்து தான் செய்ய போகிறேன். கூட கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, ஒரு 3 வெங்காயம். இதாங்க காரத்துக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயமும் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மிளகு சீரகம் தாங்க காரமே. இதில் வந்து மிளகாத்தூள் சேர்க்கவே போகிறதில்ல. சுத்தமாக உருவியாச்சு கருவேப்பிலை பாருங்க, கிளையும் காலியாயிடுச்சு. கருவேப்பிலை சிக்கனுக்கு வந்து வறுத்து பொடி பண்ணி போடுவாங்க. நான் அப்படி போட போகிறதில்ல, பச்சை தான் போட போகிறேன். வந்து வறுத்து பொடி பண்ணி போடுவாங்க. நான் அப்படி போட போகிறதில்ல, பச்சை தான் போட போகிறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும் பாருங்க, சுவையாக இருக்கும். இதை தனியாக நைஸாக அரைச்சிப்போம். இந்த 3 வெங்காயத்தை வந்து ஒன்று பாத்தியமாக அரைச்சிக்கலாம். இந்த மிளகு சீரகம் சோம்பை வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணிக்கலாம். எல்லாமே அரைச்சி வந்தாச்சு. பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை போட்டு அரைச்சி வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒன்று பாத்தியமாக அரைச்சாச்சு, மசாலாவும் அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஆயில் போட்டுக்கலாம்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை சிக்கன் கறியில் பார்த்தீங்கன்னா தக்காளி, பட்டை, லவங்கம், மிளகாத்தூள் சேர்த்தோம்னா கருவேப்பிலை ஃப்ளேவர் வராது. சாதாரண ஒரு சிக்கன் கறி ரெசிபி மாதிரி வந்துடும். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். நினைப்பீங்கன்னா சிக்கன் இப்படி இருக்கேன்ட்டு, உங்களுக்கே தெரியும் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு, தயிர் சேர்த்து நல்லா அப்படியே ஊற வச்சிருக்கேன். அப்பதான் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும். எப்பவுமே சிக்கன் செஞ்சீங்கன்னா நீங்க மஞ்சத்தூள், உப்பு, தயிர் போட்டு நல்லா ஊற வச்சிருங்க தனியா, அப்புறமா செய்யுங்க. அப்போ சிக்கன் வந்து பஞ்சு போல இருக்கும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கு கல்லுப்பு. இந்த நேரத்தில் கருவேப்பிலை பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தண்ணி அலசி ஊற்றிக்கிறேன். அடுப்பை வந்து சிம்மில் மாற்றிக்கலாம். இப்படியே கொஞ்ச நேரம் சுண்டட்டும்.
வாவ், சூப்பராக வந்துருக்கு பாருங்க. சிக்கன் நல்லா வந்திருக்கு. செமி கிரேவியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம வந்து கருவேப்பிலையை வறுத்து பொடி பண்ணியிருந்தோம்னா இந்த க்ரீனிஷ் கிடச்சிருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெங்காயத்தை வந்து ஒன்றும் பாத்தியமாக அரைச்சி போட்டோம். அது இல்லாமல் கருவேப்பிலையை வந்து நம்ம பச்சையாக அரைச்சி போட்டோம். அதனால செமி கிரேவியாக வந்திருக்கு. ஆயில் பாருங்க, நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்படி வந்ததுன்னா கறி நல்லா வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஃபைனலாக வந்து மிளகு சீரகம் சோம்பு நைஸாக அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கு மெயினாக சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ண வேண்டியதான் பாக்கி. ஆள் பார்த்தீங்கன்னா மடமடன்னு வந்துட்டாரு இலையை போட்டுட்டு.
இருட்டி போச்சுங்க.
அவருக்கு வந்து சாப்பாடோட கருவேப்பிலை சிக்கன் தான் சேர்த்து கொடுக்க போறேன் நான்.
எப்போ பார்த்தாலும் புது விதமாக தாங்க இருக்கு. நான் தான் எதுவாக எல்லாத்தையும் செய்யறதே செஞ்சு கிடக்குறேன். எங்கள் வீட்டுக்காரம்மா பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழை மீன் தித்திப்பு செஞ்சாங்க. செம்ம அட்டகாசம். புதுசாக நான் தான் சாப்பிட்டேன். அதே போல் இன்றைக்கி தான் கருவேப்பிலை சிக்கன் புதுசாக நான் சாப்பிட்றேன்.
வறுத்து பொடி பொடி செய்வாங்க. நானா பச்சையா சேர்த்துருக்கேன் வேற. என்ன சொல்றாருன்னு தெரியல, பார்ப்போம்.
ஆவி பறக்க கருவேப்பிலை சிக்கனு
ஆனா தல தலன்னு பேசுங்க,
சூடா இருக்க.
ஆற பொறுமையா சாப்பிடும்.
பா, இந்த கருவேப்பிலை வாசனை அப்படியே வருதுங்க. அதுதாங்க சூப்பர். அதாவது நம்ம ஒரு பொருள் செஞ்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த வாசனை போயிடும். இந்த வறுத்து கிறுத்துலாம் பண்றதுனால. இவங்க பச்சையா போட்டிருக்காங்க, அந்த கலரும் அப்படியே இருக்கு. அந்த வாசனையும் கருவேப்பிலை வாசனை சூப்பரா வருது. வேற எதுவும் போடாம தெரியும், ஒன்லி கருவேப்பிலை வாசனை வாசனை வரும்.
கருவேப்பிலை மட்டும்தான். இதே பட்டை லவங்கம் சேர்த்து வச்சுங்களேன், மிளகாத்தூள் சேர்த்து கண்டிப்பா நம்மளுக்கு அந்த வாசனை தனியா தெரிஞ்சிருக்காது. தனியா தெரிஞ்சு பாருங்க. இப்போ
சிக்கனும் பார்த்தீங்கன்னா சக்க சக்கையா இல்லை, சாஃப்டா இருக்கு.
இதுல மெயின் காரம் பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் தான். மிளகாத்தூள் அறவே சேர்க்கவே இல்லை.
ஓகேங்க, சூப்பராக இருக்கு. நம்ம என்ன பண்ணலாம், செஞ்சு ஆளுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டலாம். சுட சுட விட்டுவா, சூடு ஆறி போட்டு விட்டுவா?
சுட சுட ஊட்டினா வாய் பத்திக்கும்.
உண்மையாலுமே அட்டகாசம். இதான் நான் பர்ஸாக சாப்பிட்றேன். உடம்புக்கு அவ்வளோ நல்லது கருவேப்பிலை. கருவேப்பிலை அவ்வளோ கருவேப்பிலை போட்டீங்க.
ஃபுல் கிளை பார்த்துப்பாங்க அவங்களே, ஃபுல் கிளையை போட்டு உருவி போட்டாச்சு.
அப்படியா?
உண்மையாகவே சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்கு. நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ சூப்பராக வரும்ட்டு.
எந்த குறையும் இல்லை, அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து இது மாதிரி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா செஞ்சுட்டு எப்படி இருக்குன்றது டேஸ்ட் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். அடுத்து வேறு என்ன வேறு ஐட்டத்தோட வேறு புது வித ஐட்டத்தோட
புது புதுவிதமான ஐட்டத்தோட நாங்களும் உங்களை வந்து மீட் பண்ணுறோம்.
மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் நான் சாப்பிட்டு இருக்கேன். பாய்.
பாய்.